ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்கள்னு சொல்றாரு அண்ணன், என்ன அண்ணன் மட்டும் தான் நிற்கிறாருன்னு பார்ப்பீங்க, நான் மட்டும் தான் இருக்கிறேன். அது எங்க நிற்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. நம்ம ஊர் சிங்கம்னூர்ல நான் நிற்கிறேங்க. சிங்கம்னூர்ல ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்தேன். என்ன விஷயம்ன்றதை நான் உங்களுக்கு வீடியோல சொல்றேன், ஓகேவா? அப்புறம் அக்கா வரல, அதனால தான் அக்கா அங்கேருந்து வீடியோ தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பாங்க. அண்ணன் ஒரே சவுண்டா இருக்கு, அண்ணன் எங்க அண்ணன் எங்கன்னு கேட்டிருந்திருப்பாங்க, கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. அப்புறம் என்கிட்டயும் என்னென்ன வீடியோ போடல வீடியோ போடல நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. என்னாச்சு ரெண்டு நாளா வீடியோ போடல அப்படின்னு. நேற்று கொஞ்சம் பேங்க் வேலை அப்படி இப்படின்னு அலைஞ்சதுனால என்னால் வீடியோ போட முடியல. அப்புறம் நேற்று நைட்டே கிளம்பி இங்கே வந்துட்டேன். நைட்டு இங்கே வந்ததுனால என்னால் வீடியோ போட முடியலை. இனிமேல் தான் வீடியோ போடணும். அது இந்த வீடியோ தான் நீங்கள் பாருங்க, ஓகேவா? ரைட்டு, எதுக்காக வந்திருக்கேன் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன். அப்புறம் அம்மாவை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அம்மா நல்லா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. அம்மா இங்கே உள்ளே இருக்கிறாங்க. டே நான் நல்ல ச முகத்தை கத்த கழுவாமல் நல்ல சேலை கட்டாமல் நான் வரமாட்டேன்டான்னு சொன்னனால வச்சிருக்கேன். சரி, சாயந்தரம் அம்மா வச்சு நான் ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருக்காங்க என்னன்னு, ஓகேவா? Right right right. அப்புறம் நிறைய உறவுகள் எங்களை தேடி இருந்தீங்க. தேடின உறவுகளுக்கு ரொம்ப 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 நன்றி. என்ன காரணத்துக்காக வந்தேன்றதை சொல்கிறேன். இடத்த பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு. நம்ம புது வீட்டில் தான் நிற்கிறேன். புது வீடு ஏன்னா உங்களுக்கும் அப்டேட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க நிறையா பேர். புது வீடு என்னாச்சு, என்ன நிலமையில இருக்குது, வேலை போய்கிட்டு இருக்குதா, என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அன்னைக்கு பேஸ்மெண்ட்டத்தில் காமிச்சதோடு சரி, அதுக்கப்புறம் உங்ககிட்ட எதுவுமே காமிக்கலன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்களா? சரி, இன்னைக்கு வந்திருக்கோம். சரி, வந்த இடத்துல உங்ககிட்ட காமிச்சிடலாமே அப்படின்றதுக்காக தான். ம் ஊருக்கு எதுக்குடா வந்தேன்னா இதுக்கு தான் வந்திருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது, அதுவும் என்னன்னு நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம என்னன்னு ஃபர்ஸ்ட்லேருந்து பார்ப்போமா, என்ன ஏதுன்னு பார்ப்போம். டொட்டடைங், பார்த்தீங்களா? இதுதான் நம்ம இப்போ ஊரில் சிங்கம்நரியில் கட்டிக்கிட்டு இருக்க புது வீடுங்க. இந்த புது வீட்டுக்கு காங்கிரீட் போட போகிறோம். அந்த காங்கிரீட்டுக்காக தான் வந்தது. சரி, நம்ம பேஸ்மட்டத்துலேருந்து ஃபுல்லாக எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க, எதுக்குமே நம்ம வரவே இல்லை. அவங்களே சொன்னாங்க, ஏன்னா காங்கிரீட் போடுறதுக்காச்சும் வாங்கினேன்னு இன்ஜினியர் தம்பி சொன்னதுனால சரி காங்கிரீட்டுக்காச்சும் வந்துடுவோம் அப்படின்ட்டு வந்தோம். வந்த இடத்துல பயங்கர வெயில். ஓகே ஓகே, முதல்ல நம்ம உள்ளே சுற்றி காமிக்கிறேன். சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாலாம் நாங்கள் நீங்கள் இடம் வாங்கும்போதே பார்த்துட்டோம்னா வீட்டுக்குள்ளே காமிங்கண்ணா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நல்லா கேட்குது. வீட்டுக்குள்ளே வெறும் குச்சி குச்சியாக வெறும் இரும்பை நீட்டி நீட்டி வச்சுருக்காங்க காங்கிரீட் போடுறதுக்கு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சைடில் ரோடு. நமக்கு எதிர்த்தாப்புல கடந்த இடத்துலலாம் பாருங்க வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது உள்ளே காமிக்கிறேன். ஏன்னா உள்ளே கம்பி கம்பியாக இருக்குது, உங்களுக்கெல்லாம் சரியாக தெரியுதான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம உறவுகள் அப்டேட்டு அப்டேட்டு புது வீடு அப்டேட்டு அப்டேட்டுன்னு கேட்டதுனால நான் காமிக்கிறேன். ஓகேவா? சரி வாங்க போகலாம் உள்ளே.
இதுதான் வாசல் படி. இது வந்து முன்னாடி ஒரு படி மாதிரி வச்சுருக்குறாங்க. படி மாதிரி ஏறி இது நிலவாசல். மேலே மூணு படி ஏறி ஏறி உள்ளே போனதோடு இது இருக்கிறது ஹாலுங்க. வெறும் நான் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட கம்பி கம்பியாக இருக்குது, அதனால் உங்களுக்கு தெரியுதோ என்னமோ அப்படின்னு நான் சொன்னேன். இருட்டாயிருச்சு என்ன, இருங்க வாரேன். ம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோன்னு மழை அப்படின்ற மாதிரில வந்த உடனே நம்ம ஹாலுக்குள்ளே நுழைஞ்சதோட வலது வருஷத்து ஒரு பெட்ரூம். பெட்ரூம்லாம் கொஞ்சம் நல்லா பெரிய ரூமாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாம் இருட்டாக கிடக்குதுங்க. உள்ளே அடைச்சனால வெளிச்சம் தெரியாமல் இருக்குது, பார்த்துக்குங்க. இது வந்து பாத்ரூம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து ஒரு விண்டோ மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு ரோட்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு விண்டோ போட்டு அந்த இடத்துல ஒரு இது கொடுத்துருக்குறாங்க உட்கார்றதுக்கு மாதிரி. நம்ம உட்காந்து பேசிக்கலாம் செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா, ஒரு நியூ ட்ரெண்டில் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே ஹாலில் இருந்து ரூமுக்கு பக்கத்தில் வலது பக்கம் போனாக்கா அந்த பக்கம் வலது பக்கம் ரூமுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது வந்து கிச்சன். இன்னும் ஒரு வேலையும் முடியலை, அதனால் உங்களுக்கு ஒன்றும் மட்டுப்படாதுன்னு எனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் காமிச்சுக்கிறேன். அது வந்து ஜன்னல் அந்த பக்கம். இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த ஜன்னலுக்கு பின்னாடி இடம். அந்த பக்கம் நம்ம காம்பவுண்ட் கட்டிடுவோம் அந்த பக்கம் இடத்துல. இந்த ஹாலில் இருந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் திரும்பினதோட இங்கே ஒரு பெட்ரூம். இது கொஞ்சம் பெரிய பெட்ரூம் தான். இது வந்து லெட்ரின் பாத்ரூம்ங்க, டாய்லெட். இது கொஞ்சம் பெரிய பா பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இதுலேருந்து இந்த பக்கம் போயிட்டாக்க என்ன தெரியுது, இருட்டுக்குள்ளே ஒன்றும் தெரியாது. இது பூஜை ரூமுங்க. இருங்க இந்த பக்கத்துல இருந்து காமிக்கிறேன். ம் இது பூஜை ரூம். பூஜை ரூம்ல இருந்து வெளியில் வந்து இதில் வண்டி போனால் இது ஒர்க் ஏரியா. ஒர்க் ஏரியாலேருந்து இந்த பக்கம் ஒரு கேட் மாதிரி வச்சு இந்த பக்கம் வெளியில் போய்க்கலாம். இந்த பக்கம் இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடக்குது. ஹாய், வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் விக்கி. இப்போ தான் வந்தீங்களா? இந்த வரேன் விக்கி. இது வீட்டோட பேக் பொசிஷன். மேலே காங்கிரீட் கட்டுறதுக்கு கம்பி கட்டுற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. கம்பி கட்டுறதை மேலே போய் பார்ப்போம்.
ரோடு நமக்கு தான் உங்களுக்கே தெரியுமே, இது கார்னர் ஃப்ளாட்டு தான். ஃப்ரண்ட்டு போடுறது தான் பெரிய ரோடு. இது வந்து ஒரு பாக்கெட் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே லாஸ்ட் வரைக்கும் உள்ள இடம் மட்டும்தான், வேறு அந்த பக்கம் மெயின் ரோடு கிடையாது. அதுதான் மெயின் ரோடு. அது பக்கம் தான் வாசல் வச்சுருக்கு. இது பேக் வசம். இந்த பக்கம் ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டிக்கலாமேன்னு இருக்குது. இந்த கேப்பில் இந்த கல் வரைக்கும் தான் நமக்கு அளவு. இந்த கல் அளவில் நமக்கு ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி கட்டிக்கிட்டோம்னாக்கும் நமக்கு வேலை முடிஞ்சுச்சு. பின்னாடி ஒரு ரெண்டு அடி போட்டிருக்கு, போதும்னு நினைக்கிறேன். இடத்த ரொம்ப வேஸ்ட்டாக்க வேண்டாமேன்ட்டு பின்னாடி இப்படியே போட்டிருக்கோம். இதைத்தான் கம்பி கட்டுற வேலைன்னு சொல்லிடுவோம். முடிஞ்சுச்சு, முக்கால்வாசி முடிஞ்சுச்சு. இன்னும் இது கொஞ்சம் அந்த பக்கம் இருக்குது. இதையும் கூடி கட்டிட்டாக்க வேலை முடிஞ்சுச்சு. லாஸ்ட்லேருந்து காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். தெரியுதா? அங்கேருந்து இது இதுக்கு தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது போர்ட்டிகோவில் வந்து மேலே கீழே இறங்கும்போது காமிக்கிறேன். போர்ட்டிகோலேருந்து வர ஸ்டெப்பு இது. ஸ்டெப்லேருந்து மேலே ஏறி வந்தாக்க இங்கே மேலே வந்துடலாம். எல்லோரும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களாம் டீ சாப்பிட போயிருக்காங்க. என்ன யாருமே இல்லாத இடத்துல நீ நின்றுக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறது தெரியுது. டீ சாப்பிட போயிருக்காங்க. அங்கே தான் நம்ம இன்ஜினியர் நிற்கிறார் பாருங்கள், விக்கி. லைட்டு இது பண்ணும்போது லைட் வயரிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, பைப் போடுவாங்கல்ல, அந்த பைப்புக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த சிசிடிவி வழியாக தான் நாங்கள் பார்த்துக்கிறது. அங்கேருந்து என்ன நடக்குதுன்னு என்னென்னு நாங்கள் அங்கேருந்து பார்த்துக்குருவோம். சிசிடிவி வழியாக இங்கே வேலை நடக்குதா என்ன ஏதுன்றதை பார்த்துக்குவோம். என்னங்க நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த ஏரியாவே டெவலப் ஆகி போச்சு. எல்லாம் வீடு ரோடுன்னு எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இருபத்தி நாலு மணி நேரமும். அது வரைக்கும் அமைதி பூங்காவாக இருந்துச்சு இந்த ஏரியா. இது பார்த்தீங்கன்னா மேலேருந்து அப்படியே இறங்கி வருது பாருங்கள். மேலேருந்து படி, அது கீழேருந்து மேலே போகணும். நான் மேலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஸ்டெப். இது வந்து போர்ட்டிகோலேருந்து மேலே ஏறி வர்ற மாதிரி இருக்கும் ஸ்டெப்பு. இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோக்கிட்ட ஒரு கேட்டு மாதிரி வச்சிடலாம்னு சொல்லியிருக்கு. இங்கே எனக்குள்ள ஒரு கேப் விட்ருக்கு.
நம்ம இன்ஜினியரை பார்த்துட்டீங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட நாங்கள் வீடியோவில் சொல்லியிருப்போம், இருந்தாலும் மறுபடியும் காமிச்சிருக்கோம். வெளிச்சத்தில் வந்து நின்னோம். ஏன்னா எங்களெல்லாம் அந்த இருட்டுக்குள்ள சரியா தெரியாதுன்றனால நாங்களே வெளிச்சத்துக்கு வந்துட்டோம். ஓகேவா? ரைட்டு. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பேர் என்ன விக்கி சொல்லிருங்க.
R B S construction.
ஆமா, ஆர்பிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. பார்த்த உடனே உண்மையிலே நம்ம ஒரு பொறுப்பை கையில கொடுத்துட்டு சரி வைக்கி நாங்கள் இங்கே இல்லை கேரளாவில் இருக்கோம், நீங்களே பார்த்துக்கங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு ஒரு இதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக பார்த்து வச்சிருக்காரு. வந்து பார்த்ததோட நமக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. இன்னும் நம்ம கிட்ட ஆப்ஷன் கேட்கிறாரு, வேற எதுவும் செட் பண்ணணுமா சொல்லுங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்கிற ஒரு இன்ஜினியரை நான் முத முத இப்போ தான் பாக்குறேன். நம்ம தேடி தேடி ஓடி போய் இதை பண்ணலையா அதை பண்ணலையா நம்ம இன்ஜினியர் கிட்ட சொல்லுவோம். என்னைக்குமே நமக்கு என்னென்ன வேணும்னு தேடி தேடி கேட்டு இது வைக்கணுமானே அது வைக்கணுமா, இது வச்சா நல்லா இருக்கும் அது வச்சா நல்லா இருக்கும்னு நிறைய ஆப்ஷன் சொல்ற ஒரு இன்ஜினியருங்க இது. கண்டிப்பாக சிங்கம்புணரியில ஆர்பிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. நம்ம வீடியோ கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க. நீங்க இப்பவே பார்க்கணும் இல்ல, கட்டி முடிச்சதுக்கு பாருங்க, இதோட சூப்பரா இருக்கும். எனக்கு பார்த்த அளவுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் இல்லைன்றது வேற, நம்ம இல்லைனாலும் நமக்கு திருப்தியா இருக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிப்பா அது ஒரு திருப்தியா தான் இருக்குது எங்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சரி, சாந்தாவை பொறுத்த வரைக்கும் சரி.
கேமரா கேமரா பார்க்குற மாதிரி ஆப்ஷன் இருக்கு.
ஆமா, ஆப்ஷன்ல தான் சிசிடிவில நான் காமிச்சிட்டேன். சிசிடிவி எல்லாம் வச்சு அங்கிருந்தே நான் நேரடியா பாத்துக்கிறது. ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் விக்கி இந்த மாதிரி என்ன வேலை பாக்குறாங்களா என்ன நம்ம இன்ஜினியரை தொல்லை பண்ண தேவையில்லைன்னு அங்கேயே வச்சு கொடுத்துட்டாரு. நம்மளே பாத்துக்கலாம் என்ன நடக்குது இங்க வேலை அப்படின்றத பாத்துக்கலாம். சூப்பரா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்குதுங்க. ஃபுல்லா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே பிரமிப்பா இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சு வச்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் போயிடும். அதுக்காகத்தான் கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சு வச்சிருக்கேன் உங்களுக்கு. சரியா? ரைட் ரைட், ஓகே, பாய் சொல்லுங்க.
ஓகே ஓகே, பாய் பாய் மக்களே.
அங்கே ரொம்ப சவுண்டா இருந்துச்சுங்க, என்னால் அதிகமாக பேச முடியல. ஏன்னா அங்கே பக்கத்துல ரோடு போட்டுக்கிட்டு இருந்தாங்களா, ரோடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பத்தாவது குறைக்கு இந்த பக்கத்து எதிர்த்த வீட்டில் காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால என்னால் சவுண்டா பற்றி பேச முடியல. பேசினாலும் உங்களுக்கு கேட்காது அப்படின்றதுக்காக தான் நான் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்துட்டேன். கிளம்பியாச்சு. நாளைக்கு நமக்கு வீட்டுக்கு காங்கிரீட் போடுறாங்க. அந்த காங்கிரீட் போடுறதுக்கு உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் வேணும். நல்லபடியாக அந்த காங்கிரீட் முடியணும் அப்படின்னு. நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்குன்னு தெரியல. மேக்ஸிமம் நம்ம ரொம்ப நேரத்துல இருந்தாலும் எப்போ இருந்தாலும் நான் வீடியோ எடுத்து போடுறதுக்கான ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ரைட்டு. அக்காவா தனியாக விட்டுட்டு வந்திருக்கிறேன். எல்லாரும் பத்திரமா பார்த்துக்குங்க அக்காவை, சரியா? காலையிலேருந்து நான் ஃபோன் போட்டுட்டேன். என்றைக்குமே சாந்தாக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எங்கே போனாலும் வந்து சேர்ந்த உடனே என்ன முத்தே போய் சேர்ந்துட்டீங்களா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க, அவ்வளோதான் பண்ணுவாங்க. ரொம்ப ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்ணலாம் மாட்டாங்க, அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இங்கே வந்துட்டுமே நான் வந்துட்டு கால் பண்ணேன். அப்போ வீடெல்லாம் தொடச்சி, நாளைக்கு கார்த்திகை அப்படின்றனால வீடெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கிறேன் முத்தே, தொடச்சி முடிச்சுட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. விளக்கு கிழக்கெல்லாம் எடுத்து ஒத்தையிலே செய்யணும் போல இருக்கு. நான் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப்பாச்சும் நான் பண்ணியிருந்திருப்பேன். அவங்களுக்கும் கொஞ்சம் ஒத்தாசையாக இருந்திருந்திருக்கும். பரவாயில்ல, ரைட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிப்பா ஒரே ஒரு ஆளாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நானே பார்த்துக்கிறேன் முத்தே, ஏன் முத்தேன்னு இந்த கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. எனக்கு ஒரு சங்கடம், எனக்கு என்னமோ ஒரு ஃபீலிங்காகவே இருந்துக்கிட்டே இருக்கு இங்கே வந்ததுலேருந்தே. எப்பவுமே நான் ஊருக்கு வந்தாலும் எனக்கு ஒன்றுமே தோணாது. நான் வந்து நல்லா ஜாலியாக இருப்பேன். ஊருக்கு போயிட்டு இங்கே வந்து இருந்துட்டு திருப்பி ஊருக்கு கிளம்பி போகும்போதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஜாலியாக தான் இருப்பேன் எப்போவுமே. அது இதில் அது சாந்தா இவ்வளோ நாளாக கூடவே வந்துட்டு வந்துட்டு போனனால இருந்துச்சோ என்னமோ எனக்கு தெரியாது. இந்த ட்ரிப் நான் தனியாக வந்தப்போ எனக்கு மனசுக்குள்ளே ஒரே பாரமாக இருக்குது, என்னன்னு தெரியல. வந்து என்னமோ சாந்தாவை பயங்கரமாக மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிக்கிட்டே இருக்குது.
ரெண்டு மூணு ட்ரிப் வாய்ஸ் நோட் வேற போட்டேன். சாந்துட்டி சாந்துட்டி எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி மாதிரி இருக்குடின்னு ரெண்டு மூணு ட்ரிப் மெசேஜும் போட்டேன். ஏன் முத்தே அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் மனசுக்கு ஒரு சின்ன பாரம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. பார்ப்போம். அது எதனால எனக்கு தெரியல. ஒருவேளை சாந்துக்குட்டியை நான் ரொம்ப மிஸ் பண்றேனோ தெரியல தெரியல. சரி ஓகே உறவுகளே, நம்ம வீட்டு எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் அது உண்மையிலே அந்த இன்ஜினியர் வந்து சூப்பராக சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நிறையா தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய இன்ஜினியர்கிட்ட வந்து நம்ம பொறுப்பு ஒப்படைச்சாலும் நம்ம உறவுகளே சொல்லியிருந்தீங்க, பொறுப்பே ஒப்படைச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு வட்டம் போய் பார்த்துக்கணும், நீங்கள் ஒரு வட்டம் அடிக்கடி போய் பார்த்துக்கணும் அப்படின்னு. அதுக்கு வேலையே இல்லாமல் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வந்து ஒரு வீட்டுக்குள்ள நம்ம ஏறி போகணும்னு எனக்கு அப்படி எப்போ ஒரு வீட்டுக்குள்ள ஏறி போகணும்னு ஒரு திருப்தி வரணும் பாருங்க. எனக்கு எப்பயுமே ஒரு வண்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நான் பைக் வாங்கும்போது சரி, நம்ம பச்சை குடிசு முன்னாடி வச்சிருந்தோமா பெரிய வண்டி வியாபாரத்துக்கு கொண்டு போறது அதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு அதை பார்த்தோன்னே பார்த்தோன்னே கப் கப்புன்னு ஒரு மனசுக்கு திருப்தி அடைஞ்சோம். எப்பவுமே நான் ஃபர்ஸ்ட் போய் அதை பார்க்கும்போதே அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து வீட்டை பார்த்து உள்ளே ஏறணும்னு மனசுக்கு பயங்கர ஒரு திருப்தி. அந்த திருப்தியை ஒரு இன்ஜினியர் கொடுக்கணும் என்னைக்குமே. ஒரு கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, அந்த திருப்தி வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுக்கணும். அப்போ வந்து அந்த கிளைண்ட்டுக்கு வந்து என்றைக்குமே ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை தான் நான் சொல்லுவேன். யான் எந்த இன்ஜினியராக இருந்தாலும் சரி, எவ்வளோ லோ பட்ஜெட்டில் இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்ல இருந்தாலும் சரி, அந்த வீட்டை கட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டு உரிமையாளர்கள் அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது மனசுக்குள்ள ஒரு திருப்தி வரணும். அதுதான் அந்த இன்ஜினியரோட சக்சஸ்ன்னு நான் சொல்லுவேன். உண்மையா பொய்யான்னு உறவுகள் சொல்லுங்க, ஓகேவா? ம் வீட்டோட அப்டேட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அப்டேட் கொடுத்தாச்சு மக்களே, அப்டேட் கொடுத்தாச்சு மக்களே, ஓகேவா? இன்னும் நாளை காங்கிரீட் என்ன ஏதுன்றதை நான் எடுத்து விட்றேன். அக்கா இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுற மாதிரி அக்கா இல்லாமல் அண்ணன் மட்டும் இருக்காருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. போயிடுவேன், ரெண்டு நாளில் போயிடுவேன், ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.